உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். லூக்கா ஆறு முப்பத்தி ஏழு. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மன்னிப்பை போதனையின் சிகரமாகவும் வாழ்வின் சாதனையாகவும் வழங்கியவர் இயேசு. மன்னிப்பு மகிழ்வளிக்கும், பகைவரை நண்பராக்கும், மனிதரை இறைப்பண்புள்ளவராக்கும். இயேசுவின் பார்வையில் மன்னிப்பின்றி இறை வழிபாடோ திருப்பலியோ மற்றும் சடங்குகளோ அர்த்தமற்றவை. மேலாக மன்னிப்பின்றி உறவு இல்லை. எனவே மன்னிக்க மறந்தவன் தனிமைப்படுத்தப்படுவான். மன்னிப்பது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல, அது கடினமானது. அதனாலேதான் இயேசு இறைவேண்டல் செய்யும் வண்ணம் எங்களை பணிக்கிறார். எங்களை வெறுப்போருக்கும் பகைப்போருக்கும் சபிப்போருக்கும் பழிப்போருக்கும் தகுந்த மருந்து செபமே. அவர்களை அன்பு செய்து மன்னித்து அவர்களின் தீமைகளை மறந்து ஆசி கூறி நன்மை செய்யும்படி அழைக்கும் இயேசுவின் செயல் மன்னிப்பின் பரிணாமத்தின் உச்சியை காட்டுகிறது. இயேசு தனது வாழ்வின் மூலமாக எமக்கு மாதிரி தந்துள்ளார். உம்மோடு மடிவேன் என்ற நண்பன் மறுதளித்த போதும் முகம் கோணாமல் மன்னித்தார். பாடுகளின் போது தன்னை நிர்வாணப்படுத்தியவர்களையும் சாட்டையால் அடித்தவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்தார். இயேசுவின் மாதிரியை நம் வாழ்வில் முன்னெடுத்தால் நாமும் மன்னிப்பின் சிகரத்தை எட்ட முடியும். நாம் மற்றவரை மன்னிக்க வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களில் பலவிதமாக எங்களில் வினா எழுகிறது. உளவியலாளர்களின் கருத்துப்படி மன்னிக்க மறுப்பதனால் மன அழுத்தங்கள் ஏற்படுகின்றன. இதனால் வாழ்விலே அமைதி, அன்பு, மகிழ்ச்சி என்பன இல்லாமல் போக வாய்ப்புகள் அதிகமாகின்றன. இதன் விளைவாகத்தான் நாம் பல நோய்களுக்கு ஆளாகிறோம். எனவே மனிதமும் மனிதர்களும் வளர வேண்டுமெனில், அமைதி, அன்பு, மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க வேண்டுமெனில் மன்னிப்பு எனும் உயரிய பண்பை நாம் கொண்டிருக்க வேண்டும். இறைவனுடன் ஒன்றிக்கவும் மனிதனுடன் உறவு கொள்ளவும் மன்னிப்பு அவசியமாகிறது. மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.